ம் குளம் நிரம்பினோன்னு காட்டால நிரம்பி தண்ணி வரும்.
உடனே ம்
இப்போ குளத்தின் கடைசி தண்ணி இவ்வளோ தான் நிற்கிது. மீன் வாங்கலாம்னு வந்திருக்கோம். என்ன மீன் வாங்கலாமா?
நானே போயிட்டு போறேன்.
இப்படி வவுனிக்குளம் சார் பார்த்தீங்கன்னா இந்த வண்டை பாருங்க, எப்படி வண்டில் போகிறோமுண்டு.
ஆ உண்மைதான். ம்
கலிங்க பாஞ்சதால அங்கே பாருங்க எவ்வளோ மீன் செத்து இருக்குன்னு.
ஓஹோ
தங்கி இருக்கா பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் கலிங்க.
மீதியான ரச்சி வகை அப்புறம் இறால் அந்த மாதிரி என்னண்டு
வாழையில என்ன வேகமாக வளர்ந்துருக்குன்னா எங்களை எப்படி கொண்டு போகும்?
அதுதானே நந்தா விரட்டி இருக்குது.
வவுனிக்குளம் போகும் பாதை
மழை பெய்யுது. நான் இங்கே லைட்டா ஒரு ரோட்டு போடப்படுதோ
தூரம். ம்
இங்கே ஆலமரத்தை.
யார் போச்சு?
இது என்ன விதைச்சு விட்டுக்கிறாக்கு? கவுப்பியோ உளுந்தோ?
ம்
உளுந்து. இந்த கோயில் என்ன ஆலமரத்துக்கு சின்ன ஒரு கோயில். ஆமாம், இங்காலையும் வந்தால் நல்லா பச்சை பசையில. இது வயல் இல்லை, வயல் விதைச்சிருக்கு. தார் ரோட்டு பார்த்தீங்க வடிவாக இருக்குண்ணா.
Concrete road
Concrete road.
இந்த பக்கம் வயல்.
கொங்கிரீட் ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் வயல் காணியால். உண்மைதான். இந்த சைட்டும் வயல், அப்படியே அந்த சைட்டும் வயல்.
மா பாதை மழை துமிக்குது, உளுந்து விதைச்சிருக்குது.
மஞ்சள் அங்கே நல்லா இருக்குல்ல.
நோய் நோய்
இப்போ
இந்த மழைக்கு நல்லா இருக்குல்ல. நான் பச்சை பசையலா
நிறைய நாள் ஆசை இந்த வவுனிக்குள்ள பின்துண்டு இந்த குளம் நிரம்பி இருக்கிற காலத்தில் போகணும். முன்னதான் என்ன வந்தாங்க, இப்படி தான் போகணும். இப்போ நீங்கள் வேறு தெரியாதாக்கள் வேறையில இதுக்குள்ள கூகுள் மேப்போட தான் போகிறோம். பாருங்க, எதால எல்லாம் திருப்பணும்ண்டு கூகுள் மேப்போட போய் தான் போகணும். ஆமாம், ஆ ரைட். இதால் போனால்
அந்த மஞ்சள்.
கூலர் நிற்கிதோ?
நாங்கள் இதால் வவுனிக்குள்ள பின்துண்டு கிட்ட கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போய் நாங்கள் மீன் வாங்க போகிறோம். என்றால் குளத்து கலிங்க பகுதியில் பண்டு இருக்கிற பக்கங்களில் மீன் இல்லை. அதனால் குள்ளாவில் தான் நான் போய் பிடிக்கிறவங்க.
இருக்கு கூலர் நிற்கிது.
இவிட இங்கே வந்துட்டு இதுலேருந்து முந்தைய குளத்துக்கு போகிற ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி போகணுமே.
இங்கே வந்து தானே
சரி கதை.
இதில் விட்டுட்டு தான் போகணும்.
இதுக்காலே போக முடியாது, நடந்து தான் போக வேணும். நாங்கள் வவுனிக்குள்ள பின்துண்டு மீன் வாங்கலாம்னு வந்திருக்கோம். என்ன மீன் வாங்கலாமா?
எடுக்க போகிறேன், வேணா போயிட்டு போகிறேன்.
பான் போட்டு ஆக்கண்ட்டு அடிக்கல.
ஏ
இதாலே பத்த பத்த குளத்துக்கு போகும். குளம் அங்கே நடக்கும், தண்ணி மட்டும் தான் நிற்கிறோம்.
அப்புறம் இதுல என்ன மீன் வந்து
அவங்க உள்ளுக்கு பிடிச்சோன்னு இருக்கலாம் வருவாங்க. ரொம்ப இப்படி தான் போய் பிடிக்கிறோம். டைம் போய் கேளுங்க அவங்கள்ட்ட மீனை பிடிச்சி கிட்ட மட்டும் போகும். இப்போ காட்டு தண்ணி கூடினதால இங்கே மட்டும் வந்துட்டு இல்லாட்டி பாரு அவங்க என்ன
வித்தியாசமான போட்டா இருக்கு. இப்படி சின்னதா
நாங்கள் ஒரு ரால் பண்ணி சமைக்க எவ்வளோ தூரம்?
போய்
இதுக்கு ஏற்கனவே சட்டி வேணும் எல்லாம் வச்சிருக்கிறேன். ஏ
ஓ அவங்க போனால் இது நைட்டு நின்று சமைக்கிறதுக்கு தான்.
அப்படியா?
அங்காளி கரையில் நிப்பினும்
இதுக்குள்ளேயும் ஆக்கள் இருக்குது. நன்று
இதுக்குள்ள இருந்தால் போகிற. இப்போ என்னென்றால் குளம் நிரம்பினொன்னு காட்டால் நிரம்பி தண்ணி வரும்.
இது ஓடி நான் போட்டு என்ன ம்
இப்போ குளத்தின் கடைசி தண்ணி இவிட தான் நிற்குது. அங்கே பண்டு நிரம்பியில் இருக்குது முன்பக்கம், அதான் நிற்குது. அப்போ என்ன செய்யணும்? இங்கே தானே கரையில் தானே வேலைகள் தானே. நீ வத்த விட்டு அங்கே பெரிய வட்ட தேசமே இருக்குது. இது தண்ணி கொஞ்சம் மணி வத்துக்களும் பேர வந்து பாருங்க. இதே இடத்துல இருந்து அங்கே இவ்வளோ தூரம் போகணும்.
காலையில் பார்த்தீங்களா எப்படி?
ம்
புளிய மரம்.
அது தொழில் தொழில் செய்கிறார்களும் குறைவு. மழை காலம் அது பெண்டு கடை என்ன அதில்
கடைக்கிஞ்சல தான் வீடு. அவரு அவரு தெரியும், வீடு வீடு தெரியும்.
ஆ என்ன மாதிரி என்ன நடக்கு?
பெரிய மீன் பண்ணுறதா கூட இல்லாமல்
கூலரில் பெருசு இருக்கு. என்ன தொழில் நடக்கலையா? இங்கே மட்டும் வந்துட்டு தண்ணி என்றபடியா
இந்த அங்கே நின்றதுப்பா கடையடியில்.
கடையடியில் இருந்ததோ?
ஆ
நிறைய பேர் செய்ய போகலன்னு மலையில இருந்தாங்க.
மழையில மீன் படுது. அதில் போனீங்கன்னா வேண்டியது.
ஓ, அதில் போய் வாங்குவோம்.
ஆ
இப்போ இதால் தான் ஃபுல்லு வலிச்சு
அது கொண்டு
சில நேரம் கொஞ்சம் ஆகள் போயும் வெளி பெருக்கிட்டு வாங்க டக்குன்னு வேண்டாம்.
போகிறது உள்ளுக்கு. ம்
அதில் போனீங்கன்னா வேண்டியது.
மீன் வேலைக்காரன் தான் எனக்கு. உடனே உடனே என்ன ஏற்றுறது போக
இது பாதை.
இன்னும் இந்த பக்கம் வரக்கூடாது, மூடியே இருக்கு.
ரைட், இப்போ நாங்கள் அதில் போய் வாங்குவோம் கூலருக்கு போவோம். ம் பாருங்க,
ஆமாம்.
அடிச்சும் மீன் போகுது. அதான் முதல் பிரச்சனை.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பவனிக்குள்ள காட்டு துண்டு. தொழில் செய்கிறார்கள இந்த குல்லாக்கள் இவ்வளவு தான். தண்ணி இங்கே மட்டும் நின்றுன்னு சொல்லியிருக்கணும். இப்போ குளம் அங்கே கலிங்க பாயக்க தண்ணி இங்கே வரும். பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பத்தின பிறகு அப்படியே இது பாதை தானே, கொஞ்சம் கொஞ்சம் குளத்துக்கிட்ட போயிடணும். கடைசி தை மாதம் எல்லாம் வந்தால் அந்த குளத்து பெரிய வட்டையில் இந்த குள்ளாக்கள் எல்லாம் நிற்கும். பரப்பி வேலையாக்கள்லாம் நிற்கும். இந்த முந்தின ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நாங்கள் மீன் இல்லாதபடியால் கூலருக்கு கொடுத்துட்டுனா அதில் வாங்கி கொண்டு நாங்கள் குளத்துக்கு முன் பண்டடிக்கு போய் பார்ப்போமே. குளம் கரை காட்டுக்கரைக்கு போய் பார்த்துட்டு திருப்பி இப்போ கலிங்கை பண்டு இருக்கிற பகுதிக்கு போக போகிறோம். மீன் அங்கேயும் வாங்கலை, இங்கே இப்போ தூண்டில் யாராச்சும் பிடிச்சால் வாங்கலாம் என்று இந்த பாதையால் தான் போகணும். இதான் பவனிக்குள்ள பாதை சார்.
ஆமாம்,
இல்லை மாட்டுச்சவாரி ஒரு இடத்துல இப்போ கலிங்க பாய்க்கு எல்லாம் தண்ணி பாயும். அங்கே ஓ அந்த டிராக்டர்ல எல்லாம் போகணும் போய் வீடியோ போட்டுன்னு தெரியுமா?
மாட்டுச்சவாரி விடுறதோ இதில்? ஓ,
ம் கல்வாரி பூங்கா இருக்குது, நீங்கள் பூங்காவையும் பார்த்துக்கிட்டு வரலாம். இந்த
இங்கால எரும மாடலும் பார்க்கலாம் போனோம். என்ன
அந்த வாங்க சிலுவை ஏசப்பா இருக்கிற
பாப்போம்.
அந்த
ம்
கை ஒன்று உடைஞ்சிட்டு. இதெல்லாம் மாட்டுச் சவாரி நடக்கிற இடம்.
ஒட்டோ.
இதால் இப்போ கலிங்க பாய்க்கு இதாலேயே முழங்காலுக்கு மேலே தண்ணி பாயும் இந்த பாதையால், கான்கிரீட் பாதையால்.
ம்
மாடுகள் வருது. அங்கால போக விடுவினமோ தெரியல.
ம்
கழுவுவாங்க கொஞ்சம் இறுக்கி ஓடிய.
கான்கிரீட் ரோட் தான். கிடங்கு ஏதாச்சும் இருக்குது தெரியல.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை, இது அப்படியே நீட்டு.
இந்த கட்டுக்கு மேலாக தண்ணி பாயிறது.
என்ன இப்போ தான் மாடை பட்டியல் அவுட்டு அப்படின்னாமோ இவ்வளோ மாடுன்னு இங்கால கொக்கு கூட்டம்.
ஆ பவானிக்குளம் முன் துண்டுக்கு வாரம் பாருங்க. இந்த பாருங்க மாட்டின் அழக. இந்த பாருங்க ராஜா அவர்கள் போகிற கிங் மேக்கர். அம்மா அம்மா அம்மா.
கடைசியாக ரெண்டு பேர் போயிடும் பாருங்க.
இப்படி மீன் பிடிக்கிறார்கள்ட்ட போய் தான் வாங்குவோம். இதுக்கு மீன் வாங்குறண்டே இருக்கிறீங்களே. ஓ உடுவின மாதிரியில் வவுனிக்குளம் தெரியும் தானே. வருஷா வருஷம் உயிர் பலி எடுக்கிறது
பலி எடுக்கிறது எடுத்துட்டேன் இந்த வருஷம்.
என்ன எடுக்கல.
எடுக்குது இந்த வருஷம்.
போன முறை கூட ரெண்டு சின்ன பிள்ளைகளோட மகேந்திர வாகனம் அப்படியே தண்ணிக்குள்ளேயே போகணும். இதுக்கால போகல அதானே.
போகுமே தண்டவாளத்துக்கு கிடையாது.
இல்லை
போனா சரி, போகல இது
அங்கே வாகனம் எல்லாம் தடை போட்டுருக்குது. கனர வாகனங்கள் செல்லுது. இதுக்கால போய் தான் போகிறோம் பாருங்க. என்றால் அங்கால அந்த பாதையால் ரெண்டு பக்கம் இது போட்டிருக்கிறபடியால் போகாது வாகனம். அம்மா ஆ காரண்டபடியாக சின்ன தானே போட்டிருக்கணும்.
காரண்டபடியாக அளவு
இப்போ வேறு என்ன போகாது. மற்ற அந்த என்ன பேர் தண்டவாளம் போட்டிருக்கல்லோ அதாலேயும் போகாது. அங்கே பாருங்க அந்த தண்டவாளத்தால் பேர் அது அந்த தண்டவாளம். ரைட் வந்து கேறுறோம். சாருக்கு வவுனிக்குளம் காட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியா இருக்குது.
ம்
நாங்கள் பண்டுக்கு வந்து பார்க்குறோம். இன்றைய தினம் வவுனிக்குள பின்பகுதியையும் இப்போ முன்பகுதியையும் பார்த்துட்டோம் பாருங்க. இதுலேருந்து பார்க்க இவ்வளோ ஒரு தேசம். நாங்கள் போனது அந்த காட்டுக்கரை
பிரிய தேசம்.
தூண்டில்ல மீன் பிடிப்பினமாக்கள் கேட்டு தான் வாங்கணும். யார் பிடிக்கிறது பாருங்க. இப்படி வவுனிக்குளம் சார் பார்த்தீங்கன்னா இந்த வண்டை பாருங்க, இப்படி வண்டில் போகிறோமுண்டு.
ஆ உண்மைதான்.
ஆனால் தண்ணி கலிங்க பாஞ்சு முடிஞ்சுது. அந்த ஒரு கூவக்குடன் அந்த அப்படி. ஆனால் இந்த வண்டுக்கு திருப்பி மண் அடிச்சு வைக்கணும் போல இருக்கேண்ணே இந்த முறை. ஆ பாருங்க எவ்வளோ தேசம். நாங்கள் நின்றது எங்கே சொல்லுங்க அந்த அங்கே அந்த மூலைக்குள்ளே அந்த மூலைக்குள்ளே நாங்கள் நாங்கள் அலங்கால பின்னுக்கு போய்
ஆ இது அந்த பெருசு
இது முதலாம் திருச்சு.
வேறு நாங்கள் ஞாபகம் இருக்கா?
ம் தங்கி பார்ப்போமோ.
இல்லை, அங்கே போயிட்டு வருவோம் அங்கே மாதிரி.
அந்த அதில் ஒரு பெரிய வார்த்தை நடக்கு கூவக்கடாயன்னு சொல்கிறது. அந்த பெருசு அந்த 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 அது வெளிநாட்டிலேருந்து வர்ற பறவை.
என்ன குளக்கடாயோ?
அதனால போயிடலாம் தான் சொன்னோம்.
இல்லை, இதுக்கான போலாமா? அங்கே அங்கே கலங்கி போகிற தண்ணி
அறுத்தோடியல் இருக்கு. அது செல்ல பாதை இல்லை சேரம் என்ன
ஓ
ஆறு மட்டும் இந்த எவ்வளோ அந்த பெரிய பெரிய வாத்து வந்து. நாங்கள் இந்த பாலத்தால் போயிட்டு அங்கால தூரம் போய் தான் போகணும்.
அந்த மீனெல்லாம் செத்து போயிருக்கோ.
ஓ மீன் இந்த கலிங்க பாஞ்சதால அங்கே பாருங்க எவ்வளோ மீன் செத்துருக்குன்னு.
ஓப்பா.
வங்கி இருக்கா பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் கலிங்க பாரு.
ம்.
ஆ ஒன்றும் விலை போகணும். இப்போ தங்குங்க சார் பாருங்க.
ஓ இங்கே.
இந்த மீன் பிடிக்கிறாங்க. இந்த கலிங்க பாஞ்சால நிறைய மீன் வந்து அதுக்குள்ள எல்லாம் எவ்வளோ மீன் செத்துருக்கு. நாங்கள் அங்கே வாங்க பாஞ்சு அந்த தண்ணியோட அடிபட்டு மீன் எல்லாம் வந்து எவ்வளோ மீன் செத்துருக்கு.
ம் ம்.
சும்மா இல்லை பாருங்க, எப்படி செத்து இது அளப்பி ஃபுல்லாக கலிங்க பாய். இந்த நூறு இந்த முறை தான் இப்படி என்ன என்னது தண்ணி இவ்வளோ மீன் ஒரு ஒரு காலம் இப்படி பாய்ஞ்சு சார் இல்லையப்பா.
ஓ இங்கே. ஓ ஐயோ எவ்வளோ வேணும் அந்த கொக்கெல்லாம் நிற்குதானே.
அது என்னன்னா தண்ணி டப்புன்னு பாஞ்சு நின்றுட்டு இல்லை, அந்த ஓடுறபடி பாஞ்சு மீனை உயிரோட விட இல்லை. இல்லாட்டி மீனெல்லாம் அங்கே போயிருக்குமே என்ன, அதை திருப்பி ஏறி இருக்கும், இல்லாட்டி ஏதாச்சும் இருக்கும். ஆனால் இந்த பாருங்க அந்த பெரிய கொக்கெல்லாம் நிற்கும் மேலே எங்கே எப்படி எப்படி இந்த பெரிய கொக்களை பாருங்க எப்படி
ம் ம் ம்.
ஆட்டம் தண்ணி அலைக்கு எப்படி ஆட்டம் இல்லை.
ம் ம் நல்லா இருக்குண்ணே.
இதுலேயும் ரெண்டு கலர் இருக்கானே, இதுலேயும் ரெண்டு கலர் இருக்கு.
ம்.
வாங்க
நிற்கிறார்.
இவர் அங்கத்திய பண்ணி பண்ணுவார்
ம்
இளைய வீட்டுக்கு
நாங்கள் இதால் தான் போக போகிறோம், இந்த காட்டுப்பாதையால். நல் அறுத்தோடி இதால் இருக்கிறபடியால்.
நெஞ்சால இப்படி பெரிய அந்த குழம்பு போய் பெரு பெருங்காடு மாதிரி கிடக்கு.
இப்படி மரங்கள் காடுகளை பார்த்தீங்களா, பெருங்காடு.
அப்பா குழம்பு போய் பார்க்குற பெருங்காடு மாதிரி கிடக்கு.
ம் ம் தான் சிவபுரம். இப்படி காடு.
ம். கடைசி வரைக்கும் மீன் வேண்டவே இல்லை.
கடைசி வரைக்கும் மீன் வாங்க இயலாது. மழை காரணமாக தொழிலாளர்கள் போக குறைந்துட்டது.
ஆ ஆ. உங்க குரங்கு குட்டி.
பார்க்குற வடிவ பாரு.
நிற்கிற கோயில் இதால விடட்டும், இதால
ஓ உளுந்த பயிரை ஒன்றுதான் இந்த பயிர் இந்த காலத்துக்கு உளுந்துதான் அதை உழுந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் காணிக்கு நாடு தெரிஞ்ச ஒரு நாய் தான் சாவும் போகுது.
ம்.
கலங்கி பாஞ்சு கேட்கல, தண்ணி வளைஞ்சு வந்துட்டு அந்த உங்களை சுக்கால ஓடி இருக்கு.
இந்த பாதை என்ன கீழ்ப்பகுதி இருக்கும், மாடெல்லாம் நின்று மேய்தண்டேக்கு
ஓ அதுக்கால இறங்கி வந்து
என்ன பாருங்க.
தண்ணி பாய்ச்சி
இது வந்து ரெண்டு சைடும் பாலம் போட்டிருக்கு. இப்படியே நாங்கள் போகும்போது கண்டீங்க இப்போ வரைக்கும் தண்ணி இப்படி போறையா பாஞ்சோண்டு போகுது. என்ன இப்போ பெரிய ஒரு காட்டு பகுதி தான்.
பால் அது வேற
அப்பா
பாலை வேற எப்படி கொண்டு வருதுன்னா எங்களை எப்படி கொண்டு
என்னண்டு
பாட்டு பாலை எந்த வேகமாக கொண்டு வந்துருக்குன்னா எங்களை எப்படி கொண்டு போகும்?
அதுதானே நந்தா பிரட்டி இருக்குது. என்ன இப்படி எவ்வளோ அது அங்கே பாருங்க, மண் அங்கே ஒதுங்கி இருக்குண்டு. ரெண்டு சைடும் நல்ல ஆழமா இருக்கு. இங்காலே மாடு மேயுது, அங்காலே மேயுது. இந்த தினம் பவனி குளத்துல போய் மீன் வேண்டும் அரங்காட்டையில போய் வேண்டாம்னா அது நேரம் போயிட்டான். நாங்கள் எட்டு மணிக்குள்ள வேண்டாம்னு சொல்லிட்டு அப்போ அதுவும் வேண்டையெல்லாம் போயிட்டு அதே நேரம் பவனி குளத்துக்கிட்டே போய் யாரும் தூண்டில் போட்ட பிடிச்சா அதில் வேண்டும்னு பார்த்தா அதுவும் மிஸ் ஆயிட்டு. ஸோ டோட்டலி வந்து நாங்கள் மீன் வேண்டையில இருந்தாலும் வந்து போனது கம்மியாக ஒரு நோர்வே அங்கே போய் பண்ணையில பார்த்தது. அப்புறம் வந்து நிறையக்குள்ள ஒரு சில காட்சியில பார்த்து கொண்டு வந்தது மிகவுமே எல்லாம் மனசுக்கு பிடிச்சிருக்குது. பாருங்க, நல்ல ஒரு இயற்கை வளமானது குளத்தை தான் இந்த இனம் பார்வையிட்டுட்டு செல்கிறோம்.
இது தென்னஞ்சோலை, இதாலெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கு.
ம் அது எவ்வளோ பார்த்தாங்க, பாலை மேலே வேற எல்லாம் பிரட்டி இருக்கான்,
ம் ம் அந்த போஸ்டருக்கு ஏன் அந்த இது காட்டியிருக்கு தெரியுதா?
ரம் கட்டி இருக்கோம். ஏன் ஏன்
ஒவ்வொரு போஸ்டருக்கும் நம்ம காட்டி ஏன் சொல்லுங்க சொல்லுங்க அப்போ ஏன் காட்டியிருக்காண்டு?
உங்க நாய் படுத்துருக்கு, நாய் பார்க்கட்டுமெண்டு.
ஆ ஏன் அதெல்லாம் கட்டியிருக்கிறோம் ஏன்? சரி,
அது மழை தண்ணி படக்கூடாது.
எல்லா போஸ்டரும் கட்டியிருந்தது இப்போ தான் நான் விட்டுட்டாங்க.
ம்
என்றால் இந்த கீழே இருந்து குரங்கு ஏறி மேலே கரண்டில் அடிபட வலிக்கிறதால கட்டி விட்டது.
ம்
எல்லா போஸ்டுக்கும் கட்டியிருந்தேன் இந்த லைனில். இந்த
இஞ்சி பாருங்க, ஒரு ஆறு.
ம் இஞ்சால பாருங்க,
ஓ
குரங்கு மேலே ஏறி கரங்கம்பில் அடிபடுதுண்டு கட்டினது எல்லா போஸ்டுக்கும்.
ம்
இந்த ரம் பிறகு பிறகு இப்போ கட்டாம விட்டுட்டாங்களே, ஏன் தெரியுமா?
அது ஒரு சாகட்டும், அது ஒரு சாகட்டும்.
ஆ
அதான் காரணம் என்ன, கயனர் காரணம் சொல்லுது, அது சரியா?
இல்லை இல்லை இப்போ கட்டாம வேண்டாம், குரங்குக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தாச்சு.
அப்படியா? உண்டு சாமற்றது பார்த்துட்டு
இல்லை கரண்டில் அடிபடாமல் ஏறி தெரிய சொல்லியிருக்கு.
ஆ நீங்களே கொடுத்த நீங்க பயிற்சி வந்து அப்படியா?
அது இந்த ஏடிஎஸ் மட்டத்துலேருந்தா எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. மற்ற மீட்டிங் வைப்பேன் கூப்பிட்டு.
ஆ அப்படியா?
ம்
யார் அதுக்கு பிரசிடென்ட் மீட்டிங் நடத்துறது?
ரெண்டு
அப்ப என் காலை பயணம் என்ன நன்மைகள் நடந்தது சொல்லுங்க.
இனிதே நிறைவேறியது, இனிதே நிறைவேறியது.
இனிதே நிறைவேறியதோ அப்படின்னு நான் தான் சொல்லணும்.
விட்டுருக்குறான்.
இதுக்கால விட்டு வேகமாக போகலாமா சொல்கிறது.
இதுக்குள்ளேயும் ஒரு ஆள் செத்தது வலை விடுச்சு. ம் வலையை விட்டு வலையில சிக்கப்பட்டு செத்ததில்லை ஒரு ஆள் மதியில்.
வலை இருக்கியோ
தண்ணி போய்
எங்கள்கிட்ட லேமாசம் இல்லாதனால இந்த பாதகர வழியெல்லாம் கட்ட விட கிடக்கப்ப.
இப்போ நல்ல விலை தானே ஒரு கொடுக்கலாம்.
நாலாயிரம் ரூபா.
ஒரு மாசம் பிறகு
ம் ஆ கட்ட பிறகு கொத்தின பிறகு ஆறாயிரத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலாயிரமோ?
கட்ட பிறகு நாலாயிரம்.
என்ன அப்படி போ பாலம் மாதிரி
எங்கே பவனி கொடுத்து சைட் எடுத்து ஐயாவா அந்த டிராக்டரில் போகிறது கலிங்கில்
ம் ம் அந்த இதுக்காக
உங்க உங்க பாதையை பாருங்க.
ஐயோ இதுதான் பார்ப்போம். இதெல்லாம் மோட்டர் சைக்கிளில் ஏறும்.
இதில் தான் பார்த்த விடணும். பவர் முட்டை முன்னாஞ்சல் டக்கான கூட ஏற்றி போகணும்.
கொஞ்சம் இஞ்சாலோ இல்லை அந்த அந்த சில்லு ஏறிக்கல.
பாருங்க முட்டு முட்டை கல்லொண்டை வச்சுட்டு விடுவோம் முன்னாஞ்சேர.
மாடு ஓய்வு எடுக்கிற இடம்.
ஓய்வெடுக்குதோ
இந்த இந்த நிற்க
அடுத்த பாதையை. ஓகே, இப்போ பவனிக்குளமெல்லாம் போயிட்டு வந்து இன்றைய தினம் மீன் வேண்டாம் இருந்தேன். ஸோ அப்போ அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தாலும் வந்து நாளைக்கு ஒரு நிகழ்வு வந்து நாளைக்கு தான் அது என்ன நிகழ்வுன்னு சொல்லுவேன். நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வுக்காக வந்து சமையல் எல்லாம் செய்ய போகிறோம். அப்போ இன்றைக்கு வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் தான். இப்போ நான் சுவாசம் போயிட்டு வேண்ட போகிறோம். வேண்டும் போது கூட தெரியும் என்னென்ன பொருட்கள் வேண்ட போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மீதியான விஷயங்கள் பார்ப்போம்.
ஓகே, இப்போ சந்தையில் போயிட்டு பொருட்கள் எல்லாம் வேண்டியாச்சுது. மீதியான இறைச்சி வகை அப்புறம் இறால் அந்த மாதிரிலாம் நாளைய தினம் வேண்டணும். உண்மைக்குமே என்னென்னு சொன்னால் இப்போ எங்கள்ட வேலை திட்டத்தை வந்து நிவர்த்தியாக வடிவாக செய்யலாம்னு சொன்னால் அந்த மழை குழப்புற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் வந்து காலையில் வெளுக்கிட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மழை தான். இப்போ நாங்கள் சந்தையிலையும் மற்ற கடையிலையும் வந்துட்டு மளிகை பொருள் அந்த மாதிரிலாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். ஓகே பாருங்க, இது நம்ம வந்து இந்த மழை நேரத்துலேயும் வந்து ரிஸ்க் எடுத்து சரிதான எங்கள்ட வேலை திட்டம் ஓகே ஒரு மாதிரி இனி முடிச்சாச்சுது. சந்தையிலேயும் வேண்டி கொண்ட பொருட்கள் வேண்டியாச்சு. மீதியான இறைச்சி வகையெல்லாம் நாளை தான் வாங்க வேணும். அவ்வளோதான். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போகிறோம்.